பெண்ணுரிமை காவலர் அம்பேத்கர். அதான் இப்ப நீங்க பத்து பேரும் சொல்றாங்க, ஒவ்வொருவரும் பத்து முறை சொன்னா அவங்க கையில தேவையில்லை.
பெண்ணுரிமை காவலர் அம்பேத்கர்.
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 ஜெய் பீம்.
கடைசியா ஜெய் பீம் நான் சொல்லிடுறேன். பத்து முறை
டெல்லிக்கு கேட்கணும் இப்போ. பெண்ணுரிமை காவலர் அம்பேத்கர்.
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 அடுத்து
பெண்ணுரிமை காவலர் அம்பேத்கர்.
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 அடுத்து
தமிழ் மேடையில் இருக்கோம் ஏன் இறங்க எல்லாம் நிற்கிறாருங்க.
அடுத்து யார்? அடுத்து யார்? அடுத்து யாரு? இல்ல இருக்காங்க. அமுதலட்சுமி, ரேணுகா, தெய்வானை பேருங்க. தெய்வானை, தெய்வானை, தெய்வானை.
பெண்ணுரிமை காவலர் அம்பேத்கர்.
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 வேலுமணி அந்த மேடையில ஏன் ஆம்பளை எல்லாம் அங்க நிக்கிறாங்க?
சீக்கிரம் வாங்க தோழர், சீக்கிரம் வாங்க.
எல்லாத்தையும் இறக்கி விடுங்க. வேலுமணி
வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆ, அவ்வளவுதான். இல்ல இல்ல,
பெண்ணுரிமை காவலர் அம்பேத்கர்.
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 வாழ்க தலைவர், வாழ்க தலைவர், வாழ்க தலைவர்.
வாழ்க. முடியுதா? இதுல வேற யாரும் வெயிட் பண்றாங்க?
யார் என்ன யார் இருக்கிறாங்க லிஸ்ட்? அடுத்த இது அவ்வளவுதான்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
அப்பா செல்வம்.
அடுத்து ஷானு நவாஸ், ஷானு ஷானவாஸ், சர்தாஜ் பேகம், சர்தாஜ் பேகம்.
வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க தோழர்.
முனியம்மா, மின்ட்டு முனியம்மா, செந்தமிழ் செல்வி, தமிழ்மன் கவினி, மோத்தி லலிதா, அருள்செல்வி, பாலம்மாள் பாலாமணி, பாலம்மாள் பாலாமணி. தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்க.
அம்பேத்கர் இருக்காரு.
ஏ தம்பி,
ஆ அடுத்து
ஏ தம்பி கொஞ்சம் ஓரம் பண்ணல. யார் நிக்க கட்டப்பட சொன்னா தம்பி? ஏ இங்க மாதிரி போட்டோ எடுக்கிறவங்க. ஏ தண்ணி இல்லையா? தண்ணி இல்லையா?
சமூக நீதி போராளி சொல்லல, சொல்லணும்.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி
அம்பேத்கர் சார் சொல்லுங்க.
சமூக நீதி போராளி அம்பேத்கர்.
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 அம்பேத்கர்.
சமூக நீதி போராளி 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 அம்பேத்கர்.
பத்து முடியுதா? சமூக நீதி தந்தைன்னு சொல்லுங்க. சமூக நீதி தந்தை அப்படி சொல்லுங்க.
சமூக நீதி தந்தை போராளி அம்பேத்கர்.
சமூக நீதி தந்தை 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 அம்பேத்கர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
ஜெய் பீம். அல்லாஹு அக்பர்.
ஜெய் பீம். அல்லாஹு அக்பர். நன்றி. அடுத்து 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 கவினி. ஆ, சமூக நீதி தந்தை.
சமூக நீதி தந்தை அம்பேத்கர்.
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 தம்பி, லேடிஸ் நிக்கிறாங்க, தள்ளி நிக்க சொல்லு பசங்களை.
அடுத்து யாரு?
அந்த பசங்களை தள்ளி நிக்க சொல்லு.
சத்தியவாணியா?
தள்ளி நிக்க சொல்லு தம்பி.
சத்தியவாணி.
சமூக நீதி தந்தை அம்பேத்கர்.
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 நன்றி நன்றி. ஆ, அடுத்து பாலா, பாலம்மாவா?
ஏய் தம்பி, இந்த லேடிஸ் நீங்க தள்ளி நிற்கிறப்பா பசங்க, அவனை தள்ளுப்பா தம்பி, சேர்த்து போடுறது நான் தள்ளி நிக்க சொல்லு.
ஆ, இன்னும் ரெண்டு செட்டு தான். இன்னும் ரெண்டே ரெண்டு செட்டு, எட்டாவது செட்டு முடியுது.
தள்ளி சொல்லு.
சமூக நீதி தந்தை அம்பேத்கர்.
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 நன்றி. அடுத்து பாலாமணி, அடுத்து பாலாமணி, பாலாமணி விடுங்க.
சமூக நீதி தந்தை அம்பேத்கர்.
சமூக நீதி தந்தை அம்பேத்கர்.
சமூக நீதி தந்தை அம்பேத்கர்.
சமூக நீதி தந்தை அம்பேத்கர்.
சமூக நீதி தந்தை தந்தை அம்பேத்கர்.
சமூக நீதி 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 தந்தை அம்பேத்கர்.
தந்தை. ஆ ஆ பாலாமணி ஓகே. அடுத்து அருள் செல்வி. ஆ அருள் செல்வி.
Hello hello hello. சமூக நீதி தந்தை அம்பேத்கர்.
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 நன்றி.
அடுத்து யார்? மோத்தியா? ஆ.
சமூக நீதி தந்தை அம்பேத்கர்.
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 நன்றி நன்றி. அடுத்த லலிதா. ஆ.
சமூக நீதி தந்தை அம்பேத்கர்.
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 அம்பேத்கர் அம்பேத்கர் சமூக நீதி அம்பேத்கர்.
அம்பேத்கர் அம்பேத்கர் சமூக நீதி அம்பேத்கர்.
ஆ, அடுத்து யாரு? இந்த செட்ல யாரு? இது ஆ? நீங்க எந்த இவங்க எந்த எந்த- இவங்க எந்த லிஸ்ட்ல இருக்காங்க? இவங்க அடுத்து சேர்த்துக்கிறாங்க. சரி. ஆ, எட்டாவது செட்டு முடிஞ்சது. ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
அடுத்து நம்மிடையே ஓரிரு நிமிடங்கள்.